அன்பான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்துக்குமே தொழுகுவாங்க. எல்லா விஷயத்துக்கும். கவலை வந்துச்சா தொழுகுவாங்க, வீட்டுல காசு இல்லையா தொழுகுவாங்க, மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டுச்சா தொழுகுவாங்க, நிலநடுக்கம் வந்துருச்சா தொழுகுவாங்க, காற்று அதிகமாக வீசினால் கூட தொழுகையில் இருப்பார்கள். மக்கள் தொழுகையில் இருப்பார்கள். தொழுகைக்கு அவர்கள் கொடுத்த முக்கியத்துவம் தான் அவர்களுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியை தழுவினார்கள் சஹாபாக்கள் உட்பட. அன்பான பெருமக்களே, தன் குடும்பத்துக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் தொழுகையில போய் நிற்பாங்க. தொழுகாமல் எந்த காரியமும் வெற்றி அடையாது என்பதை நாம் முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். யார் தொழுகையை வேண்டுமென்றே விடுகின்றானோ அவனுக்கு இஸ்லாத்துல எந்த பங்கும் இல்லை. வேணும்னே ஒருத்தர் தொழுகை விடுறார், பாங்கு சொல்லப்படுகின்றது. ஃபர்து தொழுகை கடமைன்னு எல்லாத்துக்குமே தெரியும். பாங்கு சொன்னா தொழுகைக்கு அங்க சொல்றாங்கன்னு தெரியும். பாங்கு சொல்லியாச்சு, நான் ராமநாடு போயிட்டு வந்து தொழுகை விட்டு ராமநாடு போனீங்கன்னு சொன்னா அவருக்கு என்ன இல்லை, இஸ்லாத்துல பங்கு இல்லைன்னு சொல்றாங்க. இஸ்லாத்தை பத்தி பேசுவதற்கே அருகதை இல்லை. சில பேர் பாத்தீங்கன்னு சொன்னா தொழுகையே இருக்காது, அஞ்சு நேரம் தொழுகையில என்ன செய்ய மாட்டாங்க, தொழுக மாட்டாங்க. ஆனா மார்க்கம் பேசுறதுக்கு மட்டும் வகுந்துகிட்டே நிற்பாங்க. அது என்ன அப்படி, அவன் என்ன அப்படி செய்யறான், இவன் என்ன அப்படி பேசுறான், அவன் என்ன அப்படி சொல்றான், அது மார்க்கத்துல கிடையாது, இது இஸ்லாத்துல கிடையாது, குர்ஆன்ல அப்படியே சொல்லப்பட்டிருக்கு. இந்த பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைங்கிற, இதை பேசுறதுக்கு தகுதியே இல்லை. மார்க்கத்தை ஒருவனுக்கு தொழுகை சரியில்லை அப்படின்னு சொன்னா அடுத்தவர்களை பற்றி குறை சொல்வதற்கும் உனக்கு தகுதி இல்லை, அடுத்தவர்களை திருத்த நினைப்பதற்கும் உனக்கு தகுதி இல்லை. ஏன்? உன்னிடமே தொழுகை சரியில்லையே, உன்னிடமே தொழுகை சரியில்லையே. அப்படி தொழுகை சரியில்லாமல் இருக்கக்கூடிய உனக்கு மார்க்கத்தில் எந்த பங்கும் இல்லை. மன் லம் யுஹாஃபிது அலைஹா, யார் தொழுகையை வேண்டும் என்றே பாதுகாக்காமல் தவற விட்டு விடுகின்றானோ, வலம் யகுன் லஹு நூருன், அவனுக்கு கபூரில் எந்த வெளிச்சமும் இருக்காது. வலா நஜாத்துன், அவனுக்கு எந்த வெற்றியும் ஏற்படாது. வலா புர்ஹான் வகான யௌமுல் கியாமத்தி, கியாமத் நாளையில் அவன் காரூன் என்று சொல்லக்கூடிய கொடியவனோடும், வஹாமான் ஹாமான் என்று சொல்லக்கூடிய கொடியவனோடும், வஃபிரவுன் ஃபிரவுன் என்று சொல்லக்கூடிய மிக கேவலமான அரக்கனோடும், உபை இப்னு கலப் என்று சொல்லக்கூடிய நயவஞ்சகனோடும் தான் எழுப்பப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்களே.
இதை விட வேற என்னங்க வேணும்? நாம வாழ்நாள் கூட நம்ம பெருமையா முஸ்லீம்கள் வாழ்ந்தோம், அப்துல் காதர்னு வாழ்ந்தோம், அப்துல்லான்னு வாழ்ந்தோம், அப்துல் முத்தலிப்னு வாழ்ந்தோம், அப்துல் சொல்லிட்டு முகமது பேரை வச்சு வாழ்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொழுகை இல்லைன்னு சொன்னா யாரோட எழுப்பப்படுமா? இஸ்லாத்தினுடைய பகிரங்கமான எதிரிகளோடு தான் எழுப்பப்படும் என்பதாக பெருமான சத்தம் சொல்லி காட்டினாங்களே. அன்பான பெருமக்களே, தொழுகையில் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி இருக்குது. தொழுகையாளிகள் எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்பவுமே ஒரு துஆ செய்வார்கள், ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்த, யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையாளிகளாக ஆக்குவாயாக. அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் தொழுகையை தான் என்ன செய்வாங்க, நாடுவாங்க. அது எந்த சந்தேகம் இல்லை. ஒரு தடவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவியை அழைச்சிக்கிட்டு ஒரு நாட்டுக்கு போறாங்க. அவங்களுடைய மனைவி சாரா அம்மா அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க. அவங்க அழகை கண்டு ஆச்சரியப்பட்டவர்கள் அந்த நாட்டினுடைய அரசன் இடத்துல போய், இந்த மாதிரி ஒரு இளைஞர் வந்திருக்கிறாரு, அவர் பேர் ஆப்ரஹாம், அவரு என்ன செஞ்சிருக்கிறாரு, அவருடைய மனைவி பார்க்குவதற்கு அவ்வளவு அழகா இருக்கிறாங்க, நீங்க அரசரா இருக்கிறதுனால அந்த பெண் உங்களுக்கு தான் கரெக்டா பொருத்தமா இருப்பாங்க அப்படின்னு என்ன செஞ்சுட்டாங்க, ஏற்றி விட்டாங்க. அப்ப அந்த அரசருக்கு அப்படியா, அந்த பெண்ணை சிறைபிடித்து வாருங்கன்னு சொல்லி சிறைபிடித்து கொண்டு வந்து சிறையில் அடைக்கப்பட்டது. மன்னரை திருமணம் செய்து கொள்வதற்கு அவரிடத்தில் பலவந்தமாக கருத்துக்கள் சொல்லப்படுகின்றது. இப்படி வாழலாம், அப்படி வாழலாம், அவ்வளவு நகை கிடைக்கும். ஏற்கனவே சாதாரண இன்னொரு நாட்டினுடைய மகள் தான் அவர். அன்பானவர்களே, அதெல்லாம் எதையுமே அவங்க என்ன செய்யல, காதை கொடுத்து கேட்கல. ஒரே தொழுகையிலே இருந்தாங்க, தொழுகையிலே இருந்தாங்க, அல்லாஹ்வுடைய திக்ரிலே இருந்தாங்க. அவருடைய அந்த செயல்களை எல்லாம் பார்த்துட்டு அந்த மண் நினைச்சிட்டாதான் இவங்களை விடுவிச்சு சொல்லிட்டு நம்ம வேணாம், திருப்பி அனுப்பி விட்டுருங்க. சாராம்மா அந்த அரண்மனையை விட்டு வெளியே வந்த உடனே தன் கணவரை தேடி ஓடுறாங்க. பார்த்தா அவங்களுடைய கணவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் ஒரு பெரிய போரையே நடத்தியிருந்திருக்கலாம், அரசனையே ஒண்ணுமில்லாம பண்ணிருக்கலாம். அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுகின்றார்கள் தன் மனைவியை காப்பாற்ற சொல்வதற்காக. அல்லாஹ் தஆலா காப்பாற்றி கொடுக்குகின்றான், பெருமக்களை காப்பாற்றி கொடுக்குகின்றான். தொழுகையில் தான் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கின்றது. இது போன்ற ஒரு கணவரை தேடி ஓடுறாங்க.
பார்த்தா அவங்களுடைய கணவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் ஒரு பெரிய போரையே நடத்தியிருந்திருக்கலாம், அரசனையே ஒண்ணுமில்லாம பண்ணிருக்கலாம். அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுகின்றார்கள் தன் மனைவியை காப்பாற்ற சொல்வதற்காக. அல்லாஹ் தஆலா காப்பாற்றி கொடுக்குகின்றான். பெருமக்களை காப்பாற்றி கொடுக்கின்றான். தொழுகையில் தான் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கின்றது. இது போன்ற ஒரு செய்தி அல்ல, ஓராயிரம் செய்திகள் சொல்லிக்கொண்டே செல்லலாம்.